ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவோடு, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, இயேசு கிறிஸ்துவோடு நாம் ஐக்கியமாக இருக்க வேண்டும். முழு இருதயத்தோடு அவரை விசுவாசிக்க வேண்டும். முழு இருதயத்தோடு அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். முழு இருதயத்தோடு அவரை கீழ்ப்படிய நாம் ஆயத்தமாக வேண்டும். அப்பொழுது அவரில் உள்ள ஜீவன் நம்மிலே பகரும். ஹல்லேலூயா. அவருடைய ஜீவன் நம்மிலே பகரும். நாம் அவருடையவர்களாக நாம் அவரை போல மாறுவோம். அவரை போல மாறுவதற்கு, அவர் வரும்போது மர்மமாய் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு நாம் அவரோடு ஐக்கியப்பட வேண்டும். இன்று ராத்திரி இதுவரை இயேசுவோடு உங்களுக்கு உண்மையான ஐக்கியம் வராதிருந்தால் இன்று ராத்திரி இயேசுவுக்கு நாம் இடம் கொடுப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு சொன்னார், இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள்ளே பிரவேசிப்பேன், அவனும் என்னோடு, நான் அவனோடு கூட பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். ஹல்லேலூயா. இன்று ராத்திரி போஜனம் பண்ணா சந்தோஷத்தை காட்டுகிறது. Praise the Lord. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்தா அந்த சந்தோஷத்தின் பிரதிபலிப்புக்கு தான் சரி போ, சந்தோஷம் டீ சாப்பிட்டோம் போ. ஹல்லேலூயா. உட்காருவாங்க, ஏதாவது சாப்பிடுவாங்க, தன்னை அன்பை பகிர்ந்து கொள்வாங்க, சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வாங்க. ஹல்லேலூயா. நானும் அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு கூட போஜனம் பண்ணுவான். வானத்தையும் பூமியும் படைத்த தேவாதி தேவன், வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ளாத தேவன், அன்பு சகோதரனே சகோதரியே, உனக்குள்ளே வந்து உன்னை வாசம் பண்ணி உன்னை தேவனுடைய பிள்ளையாக பிறக்க செய்து, உன்னை ஹல்லேலூயா பரிசுத்தமடைய செய்து, மர்வமடைய செய்து, மகிமையில் அவரை போல மாற்ற, அவரோடு கூட இருக்க செய்ய இன்று உன் இருதயத்தில் வர அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இதுவரை சூன்யமாயிருந்த உன் வாழ்க்கையில் இயேசு முழுமையாய் உள்ளே வர நீ இடம் கொடு. இடம் கொடுப்பாயானால் நீ பாக்கியவானாயிருப்பாய், நீ பாக்கியவதியாயிருப்பாய். இயேசுவே, எனக்காக இதெல்லாம் செய்திருக்கிற ஆண்டவரே, நியாயாதிபதியா உலகத்தை பட்சிக்கிற அக்கினி அழிக்க வேண்டிய தெய்வம், என் பாவத்தை மன்னித்து என் அக்கிரமங்களை எல்லாம் தன்மேல் போட்டுக்கொண்டு எனக்காக அடிபட, எனக்காக காயப்பட, எனக்காக அவமானப்பட, எனக்காக காரி துப்பல் அனுபவிக்க, இதெல்லாம் அனுபவிச்சு தன் உயிரையே தர, விலையாக தம்முடைய உயிரை தந்து பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து என்னை விலை கொடுத்து வாங்கி மீட்டெடுக்க தன்னை அர்ப்பணித்தீரே அப்பா. உமக்கென்று வாழ நான் என்னை உமக்காக அர்ப்பணிக்கிறேன் தகப்பனே. என் வாழ்க்கையை உமக்கென்று அர்ப்பணிக்கிறேன் அப்பா.
ஒரே ஒரு வாழ்வு உண்டு. என்னைக்காவது ஒரு நாள் மரண நிச்சயம், என்றைக்காவது ஒரு நாள் மரண நிச்சயம். மரணத்துக்கு பின்பு அக்கினியும் கந்தகமும் எரிகிற நித்திய நரக தீயிலே நான் போகாமல் ஆண்டவரோடு கூட அந்த நித்திய பேரின்ப வாழ்வுக்கு வரும்படிக்கு இப்பொழுது நான் உமக்கு என் வாழ்க்கையில இடம் தருகிறேன் அப்பா, என் உள்ளத்திலே வாரும் என்று எத்தனை பேர் சொல்லுவீர்கள்? எத்தனை பேர் சொல்லுவீர்கள்? ஏனோ தானோ என்று ஜீவிக்கிற ஜீவியம் செய்து கொண்டிருப்பீர்களானால் உணர்வுள்ள ஒரு கிறிஸ்தவர்களாக விழித்தெழும்பி ஆண்டவருக்கு பிரியமான ஜீவியம் செய்ய உங்களை ஒப்புக்கொடுங்கள். சோர்ந்து போகாமல் வாழ்க்கையில பலவித பிரச்சனைகளின் நடுவிலே சோர்ந்திருக்கிறீர்களா? சோர வேண்டாம். கர்த்தர் மான் கால்களைப் போல உங்கள் கால்களை மான் கால்களைப் போல ஆக்குவார். முடவனுடைய கால்கள், ஹல்லேலூயா, முடவன் மானை போல குதிப்பார். ஊமையனுடைய நாவு கம்பீரிக்கும், செவிடருடைய காதுகள் திறந்து போகும். நீ விசுவாசி, இயேசுவுக்கு வாழ்க்கையில முழுமையா இடம் கொடுத்து தைரியமாய் விசுவாசத்தோடு போராடு. சந்தேகப்படாதே, விசுவாசி. அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். எதற்காக உங்களை அழைத்தாரோ அந்த மகிமைக்கு உங்களை கொண்டு சேர்க்கும் வரைக்கும் அவர் கைவிடவே மாட்டார். யாக்கோபிடத்துல சொன்னார், நான் இந்த தேசத்துக்கு போகிற இடத்துல எல்லாம் உன்னோடு இருப்பேன், வழியிலெல்லாம் உன்னை காப்பேன், மறுபடியும் இந்த தேசத்துக்கு வந்து சேருமளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உரா பாலா சபா ரிபாலி கபா, அநாதி தேவனுடைய திட்டத்தில் இருந்த நபரானால் இப்பொழுது நீ இருக்கிறது பொல்லாத பிரபஞ்சம். அந்த மகிமையில் சேருமளவும் உன்னை அவர் கைவிடவே மாட்டார். பின் சொந்த தேசம் சேரும் மட்டும் உன்னை கைவிடவே மாட்டார். கூடவே இருப்பார், ஜெயம் கொடுப்பார். எல்லாரும் வாய் திறந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Glory, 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 glory. இயேசு பெரியவர், நாம் இயேசு பெரியவர், இயேசு பெரியவர், நாம் இயேசு பெரியவர், என்றென்றும் இயேசு பெரியவர். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். என்றென்றும் இயேசு பெரியவர், அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். மனுஷரை பார்க்கிலும் இயேசு பெரியவர், பிரபுக்களை பார்க்கிலும் இயேசு பெரியவர், மனுஷனை பார்க்கிலும் இயேசு பெரியவர், பிரபுக்களை பார்க்கிலும் இயேசு பெரியவர், செல்வங்களை பார்க்கிலும் இயேசு பெரியவர், செல்வங்களை பார்க்கிலும் இயேசு பெரியவர், பட்டம் பதவி பார்க்கிலும் இயேசு பெரியவர்.
பட்டம் பதவி பார்க்கிலும் இயேசு பெரியவர், இயேசு பெரியவர், நாம் இயேசு பெரியவர், இயேசு பெரியவர், நாம் இயேசு பெரியவர், என்றென்றும் இயேசு பெரியவர். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். என்றென்றும் இயேசு பெரியவர், அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். யோனாவிலும் பெரியவர் என்று பாடிடு, சாலொமோனிலும் பெரியவர் என்று கூறிடு. யோனாவிலும் பெரியவர் என்று பாடிடு, சாலொமோனிலும் பெரியவர் என்று கூறிடு. தேவாலயத்திலும் பெரியவர் என்று அறிந்திடு, தேவாலயத்திலும் பெரியவர் என்று அறிந்திடு. பெரிய காரியங்களை எதிர்பார்த்திடு, பெரிய காரியங்களை எதிர்பார்த்திடு. இயேசு பெரியவர், நாம் இயேசு பெரியவர், இயேசு பெரியவர், நாம் இயேசு பெரியவர், என்றென்றும் இயேசு பெரியவர். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். என்றென்றும் இயேசு பெரியவர், அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆமென்.